Good morning, student. Good morning. வெட்டுக்கிளி, நீ ஏன் குட் மார்னிங் சொல்லல? எதுக்கு அழுதுட்டு இருக்க? கிளாஸ் ரூம் மாத்திட்டாங்களா? இதுக்கு முன்னாடி நீ ஏ செக்ஷன்ல இருந்த, இப்போ ஒன்று பி செக்ஷன் போட்டிருக்காங்க. இதுல என்ன மாத்துனாங்க? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளாஸ் கிளாஸுக்கு மாறிட்டு தான் இருப்பாங்க. இந்த கிளாஸ்ல புது ஃப்ரெண்டை புடிச்சுக்கோ. அதெல்லாம் போகக்கூடாது. கிளாஸை சொல்றேன், ஒழுங்கா கிளாஸை கவனி. விக்கி, ஒரு ரைம்ஸ் பாடு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் குட்டி ஒரு அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்சினது சிரிச்சிடுச்சு. மிஸ், உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிறவன் உருளைக்கிழங்கு பாட்டு பாடுறான் மிஸ். ஏய், அவன் எவ்வளவு அழகா பண்ணான். அவனுக்கு எல்லாம் கிளாப்ஸ் பண்ணுங்க. அவனை போய் கிண்டல் பண்ற. வெட்டுக்கிளி, எதுக்கு நீ இன்னும் அழுதுட்டு இருக்க? அவனுக்கு கை தட்டு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவன் அழகா பண்ணான். அப்போ அவன் பண்ணது உனக்கு பிடிக்கலனா நீ ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம். அப்படியா? அப்பனா ஒரு டான்ஸ் ஆடு.
எனக்கு டான்ஸ் ஆட தெரியும், ஆனா நான் இப்ப ஆட மாட்டேன்.
ஏன் ஆட மாட்டே?
ஏன்னா எனக்கு பாட்டு போட்டாதான் டான்ஸ் வரும்.
பாட்டெல்லாம் பாட முடியாது. நீ பாட்டு பாடி இது டான்ஸ் ஆட ஸ்கூல் இல்லை, ஓகேவா? அமைதியா அடைய நிறுத்திட்டு உக்காந்து கிளாஸை கவனி. A for
apple.
நான் தான் சொல்லணும், நீ ஏன் சொன்ன?
எனக்கு தெரியும், அதான் சொன்னேன்.
அப்ப பி ஃபார்
பிஸ்கட்.
ஏய், பி ஃபார் பாலடி.
நான் பி ஃபார் பிஸ்கட் தான் எங்க மம்மி சொன்னாங்க.
சரி சரி, நான் சொல்றத இப்ப சொல்லு. சரி சரி, பெல் அடிச்சிச்சு. எல்லாம் இப்ப வீட்டுக்கு கிளம்புங்க. கிளாஸை நாளைக்கு வந்து சொல்றேன் மிச்சத்தை. Okay miss, thank you miss. எல்லாம் பொறுமையா லைனா போகணும், இடிச்சிட்டு விழக்கூடாது. Okay miss.